இது விளம்பரம் அல்ல. பிறவாமை என்னும் முகவரி தேடி அலையும் ஆத்மாக்களுக்கு இந்த AK media news Tamil ஆன்மீக தொலைக்காட்சி ஒரு விலாசம்.
ஸ்ரீ முஸ்லிம் பக்கிரி மானியம் அருகே ஸ்ரீ மகா மாரியம்மன் ஆலயத்தில் மகா கும்பாபிஷேகம் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். கடலூர் ஸ்ரீ முஸ்லிம் அருகே பக்கிரி மானியம் கிராமத்தில் ஸ்ரீ செல்வ கணபதி பாலமுருகன் ஸ்ரீ மகா மாரியம்மன் கோவிலில் 12ஆம் தேதி அதிகாலை விக்னேஸ்வர பூஜை கணபதி ஹோமம் தொடங்கி சுத்தி புண்ணியாக வசனம் வாஸ்து சாந்தி பிரவேசப்பள்ளி கலாகஷ்டமம் யாக பிரகாசலம் தொடங்கிய நிலையில் காலை 10 மணி அளவில் இரண்டாம் கால பூஜை விஷம் மூல மந்திரம் ஹோமம் நடைபெற்றது. இரவு 9 மணிக்கு பூர்ணகிரி சர்வத பாராயணம் நடைபெற்றது. மூன்றாம் கால பூஜையாக இன்று யாக கால பூஜை கோபூஜை சுவாமி ரட்சாபந்தனம் தச்சுவசனம் நாடி சந்தானம் ஓமம் பூர்ணகேதி நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து காலை 7:30 கடம் புறப்பாடு தொடங்கி விமான கலசத்தில் புனித நீர் ஊற்றப்பட்டது. இதில் உள்ளூர் பக்தர்கள் நாட்டாமைகள் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு அம்மனை வழிபட்டனர். ஸ்ரீ முஷ்ணத்திலிருந்து செய்தியாளர் கார்த்திக்.
AK media news Tamil. Hi viewers, தொடர்ந்து இது போல ஆன்மீக செய்திகளை பார்க்க கீழே இருக்கும் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க.